இனிய மாலை வணக்கம். இளையோர் களம், இளைய தலைமுறையின் திறமை வளம் அரங்கேற்ற அழைக்கிறது நம் இளையோர் களம். இளம் தலைமுறையினரின் திறமைகளை வெளிக்கொணரும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட இளையோர் களம் என்ற இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்கள் தனி திறமைகளை வெளிப்படுத்த வந்திருக்கும் OCPM மேல்நிலைப்பள்ளி மாணவி பெ. மு. ஜஹித்வாரகா அவர்களையும், ஜெயின் மைக்கேல் மேல்நிலைப்பள்ளி மாணவி லே துளசி மற்றும் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தின் வாசகர் கற்பகம் ஆகிய அனைவரையும் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். தொடர்ந்து இந்நிகழ்விற்கு தலைமையேற்று வருகை புரிந்துள்ள நம் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தின் முதன்மை நூலகர் மற்றும் தகவல் அலுவலர் அவர்களையும், நூலகர் மற்றும் தகவல் அலுவலர் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். மேலும் இந்நிகழ்ச்சியை காண வந்திருக்கும் வாசகர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். நிகழ்வின் முதலாவதாக பரதம். நம் பாரம்பரிய கலைகளிலே நம் தலையாய கலையை விரல் அசைவில் விந்தைகள் ஒளிர, கால்களில் ஜதி ஒலிக்க OCPM மாணவி பேமு ஜஹி துவாரகா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். நாம் வாசல் வந்த வான்மழையாய் வரவேற்போம், வாசல் வந்த வான்மழையாய் வரவேற்போம். வாசமிகு சொல்லெடுத்து வரவேற்போம், வாசமிகு சொல்லெடுத்து வரவேற்போம்.
வருக வருகவே வருக வருகவே ஆன்றோரே சான்றோரே வருகவே, வருக வருகவே வருக வருகவே பெற்றோரே பெரியோரே வருகவே.
நந்தவன குயில்கள் கூவ நாதமிகு தாளம் முழங்க நளினமான நாட்டியத்தோடு நயமுடனே வரவேற்போம்.
நந்தவன குயில்கள் கூவ நாதமிகு தாளம் முழங்க நளினமான நாட்டியத்தோடு நயமுடனே வரவேற்போம். மெல்லிசை தென்றல் போல மேவிடும் பாடலோடு வரவேற்க வந்தோம் வாஞ்சையுடன். தீம் ததன திரனன திரனன திருதானி தொம் திருதானி தக தீம் தீம் த தூம் தருகிட தூம் தருகிட ஜம் தருகிட ஜம் தருகிட தகிட தகிட திரன தகிட திரதாம். மெல்லிசை தென்றல் போல மேவிடும் பாடலோடு வரவேற்க வந்தோம் வாஞ்சையுடன்.
கவிநிலவாய் கலைமகளாய் யாழிசைத்தோம் வருக. கலை தென்றல் மனம் வீச மலர் சொரிந்தோம் வருக. கரம் கோர்த்த உறவாட களிப்புடனே வருக. கண்ணல் சுவை கண்டிடவே உவப்புடனே வருக.
இனிதாக வருக இதமாக வருக அவையோரே வருக வருகவே.
கனிவாக வருக களி கூற வருக சபையோரே வருக வருகவே.
மனதார வருக மகிழ்வாட வருக வரமாக வருக வருகவே.
வனமூட்ட வருக வழிகாட்ட வருக நல்ல மனங்களே வருகவே.
வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம்.
நடன பாவனங்களை இச்சபைதனில் தந்த மாணவி ஜஹி துவாரா அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து சொற்பொழிவு விசன் ஆஃப் மிஷன் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றிட நம் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தின் வாசகர் கற்பகம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Good evening to all. Today I stand before you not just as a speaker but a proud of evidence to the talent, grace and determination of two incredible individuals. For the first time in India, two women officers, Shofika Qureshi from Indian Army and Wing Commander Vyomika Singh from Indian Air Force. Shofika Qureshi, she became an officer in Signals Corps, which is the part of the Indian Army that handles communication and technology during the vision. She is the first woman in India. He lead the group of soldiers from different and variety countries in big military Training program called Exercise Force 18, which is the moment is a proud of in India. In 2025, terrorist attack in Jammu and Kashmir, Operation Sindoor, she spoke clearly with great confidence. It's showing the strength and discipline of Indian Army. She considered the woman can be lead the very proud and himself. And the next one is Vyomika Singh is a dream of flight to conserve the he joined the corps of Cadet. He in 2020 he can be lead the high risk program in Arunachal Pradesh. Both of them during the Sindoor operation can be lead the critical position in military. Is a highly recommended woman in Indian Air Force. Thank you.
மிக அழகாய் சொற்பொழிவாற்றிய கற்பகம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து நடனம் பன்னிசை மீட்டிட பாதங்கள் ஆடிட இதோ வருகிறார் ஜெயின் மைக்கேல் மேல்நிலைப்பள்ளி மாணவி துளசி.
जब से मिला तेरा साया भाया, मुझे हर बार तू भाया लाया, सपने हजार तू लाया, ऐसे ऐसे हाँ ऐसे ऐसे ऐसे।
ரீல் தானடா இது, ரீல் இல்ல ரியல். கொஞ்ச மாட்டேன்னு சொன்னவளே, கொஞ்சி கொஞ்சி போறியே சின்னவளே, அடியே கொஞ்ச மாட்டேன்னு சொன்னவளே, கொஞ்சி கொஞ்சி போறியே சின்னவளே.
ನನಗೆ love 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 love. ಸಖತ್ತಾಗವಳೆ, ಸುಮ್ನೆ ನಗ್ತಾಳೆ, ಕದ್ದು ನೋಡ್ತಾಳೆ, ಬಿದ್ದೆ ಬೀಳ್ತಾಳೆ. ಸಕ್ಕರೆ ನನ್ನ ಬೊಂಬೆ ಸಖತ್ತಾಗವಳೆ.
అన్నన్న పచ్చయే అపతి తే తే నా అపతియా అపతి తే తే కు అపతి కో అపతి కుత్ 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 అపతయే.
రాను బొంబాయికి రాను, రాను బొంబాయికి రాను. పిల్లగా ఎంకటేషు చూడకపోతుంటావో కానకపోతుంటావో, నా పిల్లగా ఎంకటేషు చూడకపోతుంటావో కానక.
ஆச்சி சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா வச்சிடு பட்டாசே பார்த்தா பல்லாட நம்ம ராஜா வெள்ளாட.
ரிங்டாங் நம்மோட ஹே ஹே ஏ ட்ரம்பட் என்ன சே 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 சே. ஒட்டு மொத்த தென் மாவட்டம்.
மாமா சைட் அடிக்க உன்னை பிடிக்க பிடிக்க காதலிக்க தாவணி போட்ட மைனா என்ன மயக்கிறியே நீ நோயா.
அடி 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 அடி
உம்மா சொன்னா மனசுலாயோ. அடி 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 ஒன்னா நின்னா மனசுலாயோ.
மலையூரு நாட்டாம மனச காட்டு பூட்டாம ஒன்ன போல யாரும் இல்ல மாமா. தஞ்சாவூர் ராசாங்க தாராளமா தந்தாங்க, மனசுக்குள்ள எவனும் இல்ல ஆமா.
நான் மின்னல பிடிக்கத்தானே ஒரு வலைய கொண்டு போறேன். அது மீன் பிடிக்க மான் பிடிக்க மனசு எல்லாம் போடி. நான் வேட்டையாடத்தானே ஒரு வேலை கொண்டு போறேன். அடி பூ பறிக்க தேன் அடிக்க பொழுது எல்லாம் போடி.
தொட்டதெல்லாம் தோள் பறக்குது மம்மட்டி அட மம்மட்டியா, எக்கத்துக்கும் கோடி பறக்குது மம்மட்டி அட மம்மட்டியா.
மிக அழகாய் நடனமாடிய மாணவி துளசி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தற்பொழுது நிகழ்வில் கலந்து கொண்ட மாணவிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்க கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தின் முதன்மை நூலகர் மற்றும் தகவல் அலுவலர் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் ஏறப்போகிற நிறையா மேடைகளுக்கு இந்த ஒரு மேடை வந்து ஒரு முதல் மேடையாக அமையட்டும். எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்க, நல்லா பண்ணீங்கப்பா. அந்த பாப்பா ஏற்கனவே அந்த நிறைவு விழாவில் வேறு பண்ணியிருந்தாங்க, நாட்டுப்புற நடனம் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அப்பயும் நல்லா பண்ணியிருந்தீங்க. நல்லா ஆட்டிடியூட் இருக்கும். நீங்கள் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சிரிச்ச முகமாகவே இருக்கும் அந்த பாப்பா. ஸோ வாழ்த்துக்கள், நல்லா பண்ணீங்கப்பா. இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இன்னும் நல்லா பண்ணுங்கள். இதை விட பெரிய மேடைகளில் நீங்கள் ஏறணும். அது எங்களுக்கு வந்து என்ன ஆசை, இந்த நூலகத்திற்கு என்ன ஆசைன்னா, நீங்கள் இன்னும் பெரிய மேடைகளில் ஏறணும். அந்த பெரிய மேடைகள் ஏறுறதுக்கு இது ஒரு முதல் படியாக இருக்கணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
Thulasi. Jagi Dwarka. Karpagam. மாற்றுத்திறனாளி டிசபிலிட்டி இருக்கு அவங்க.